Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays.
இணையத்தை தட்டினாலே உங்களுக்கு தெரியும். கேட்டால் ஆன்லைனில் புக் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த செகண்ட் ஒரு ஒரு செகண்ட் மாறிக்கிட்டே இருக்குது ரிசர்வேஷன் எல்லாமே. விஜய் ரசிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை கொண்டாடக்கூடிய அளவுக்கு வந்து படங்கள் வந்து புக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னு வந்து ஏதாவது வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வைக்கணும் விஜய் இனிமேல். அப்போ தான் வந்து அவர் சமாளிக்க முடியும். வேறு வழி ரசிகர்களை எப்படி சமாளிக்க முடியும்? இப்படி தான் சொல்லணும். என்னை சதி பண்ணிட்டாங்க, என்னை நடக்க விடலை, என்னை வீட்டை விட்டு வெளியே வர விடலை. எல்லாருமே சொல்லுவாங்க கிங் ஆஃப் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே புக்கிங்கே கிங்கு அந்த அளவுக்கு கேட்டால் வந்து எகிருது. கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்க முடியும். இதே விடாமுயற்சி வந்தபோது கூட அவர் ஏதாவது பில்டப் பண்ணிட்டாரா? ஒன்றுமே கிடையாது. இப்போ கூட சொல்கிறேன், இது பாருங்க, படம் வரதுக்கு இன்னும் 4 நாள் இருக்குது.
GoodBadUgly திரைப்படத்துடைய ரிசர்வேஷன் வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு 8:02க்கு ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து அறிவிப்புட்டாங்க. அதுபடி வந்து தமிழகம் முழுவதும் வந்து பல திரையரங்குகளில் ரிசர்வேஷன் ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து திரையரங்களும் அந்த காட்சிகள் முதல் நாள் காட்சிகள் ஃபுல்லாகிடுச்சு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப எதிர்பார்த்தோம் சார். நம்ம கண்டிப்பாக இது நடக்கும், இப்படி தான் நடக்கும்ன்ட்டு. பல தியேட்டர்களை வந்து எப்படின்னா வந்து ஆர்ப்பரிக்கிற காட்சிகளை நம்ம பார்க்குறோம். இணையத்தை தட்டினாலே உங்களுக்கு தெரியும். கேட்டால் ஆன்லைனில் புக் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த செகண்ட் ஒரு ஒரு செகண்ட் மாறிக்கிட்டே இருக்குது ரிசர்வேஷன் எல்லாமே. அது எதிர்பார்த்தது தான். இது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இது என்னென்னா பல வட்டாரங்கள், சினிமா வட்டாரங்கள்லாம் பயங்கரமாக ஷேக் ஆகிருக்கு. குறிப்பாக வந்து விஜய் ரசிகர்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை கொண்டாடக்கூடிய அளவுக்கு வந்து படங்கள் வந்து புக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து இந்த 3 குரங்குகள் வந்து வாயடைச்சு போயிருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இனி வருங்காலத்தில் வந்து அஜித்தை விமர்சிக்கவே கூடாதுன்ற அந்த மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு தாக்கம் அவங்க அந்த குரங்குகள்கிட்ட ஏற்பட்டிருக்கு. கோல்டு காயின் குரங்குகளை சொல்கிறேன். ஸோ அதனால் விஜய் வட்டாரமும் சரி, கோல்டு காயின் அந்த கும்பல்களும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் ஆடி போயிருக்கு. அதனால தான் நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக வந்து இனி ஒரு காலங்களில் வந்து கேட்டிங்கன்னா வந்து இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து தோற்கடிக்கணும்னா அஜித்தால் தான் முடியும். GoodBadUgly தோற்கடிக்கணும்னா அஜித்தால் தான் முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு கேட்டால் இன்னொரு படங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை விட பெரிய அளவில் ஹிட்டாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையில் சொல்லப்போனால் அஜித் அவர்களுக்கு சேலஞ்ச் தான். மற்றவர்கள்லாம் சேலஞ்சே பண்ண முடியாது. அஜித் அவர் சேலஞ்ச் கேட்டால் இதை விட வந்து பெட்டரான ஒரு படம் கொடுக்கணுன்ற மாதிரி தான் இருக்கும். எஸ்பெஷலி இதில் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே ரத்தம், சதை, எலும்பு, நரம்பு இதில் எல்லாம் வந்து அஜித் ரசிகர் அந்த அந்த வெறித்தனத்தை வந்து காட்டியிருக்கிறாரு ஆதிக் ரவிச்சந்திரன் உண்மையிலே அவரை பாராட்டும். இந்த டீசர்கள் வந்து வந்ததை சொல்கிறேன், சில செய்திகள் வந்தது அடிப்படையில் நான் சொல்கிறேன். இப்படியான ஒரு வந்து ஒரு அஜித் ரசிகரால தான் இப்படி ஒரு படத்தை கொடுக்க முடியும், முழுக்க முழுக்க அப்படி தான் இருக்குது.
சார், இந்த ஓப்பனிங்கை பார்த்து வந்து விஜய் தரப்பே வந்து மிரண்டு போனதாக ஒரு செய்தி இருக்கே சார், உண்மையா சார்?
அதுதான் சார் டோட்டலாக ஆடி போயிருக்காங்க. என்னென்னு கேட்டால் இப்போ ரெண்டு சிக்கல் இருக்குது சார் விஜய்க்கு. அதான் தவிர்க்க முடியாமல் இதை நம்ம சொல்கிறோம். என்னென்னா, ஒன்று, கோட் படத்தோட வெற்றியை வந்து இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து பீட் பண்ணிடும் GoodBadUgly ஒன்று. அது ஒரு பெரிய அவருக்கு வந்து என்ன சொன்ன கௌரவ பிரச்சனை. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அடுத்து இன்னொரு சவால் இருக்குது. பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பராசக்தியே ரிலீஸ் ஆகுது. அப்போது இப்போவே ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வைக்கணும். என்னை நசுக்க பார்க்குறாங்க, என்னை கசக்க பார்க்குறாங்க, என்னை அழிக்க பார்க்குறாங்க, என்னை வதக்க பார்க்குறாங்க, என்னை உடைக்க பார்க்குறாங்க, என்னை நொடிக்க பார்க்குறாங்க, என்னை பிடிக்க பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு இப்போவே ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சா தான் இந்த மாதிரி இதில் வந்து எஸ்கேப் ஆக முடியும். இல்லைன்னா இவர் படம் வந்து ஓடுறதை வந்து தடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து ஏதாவது வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வைக்கணும் விஜய் இனிமேல். அப்போ தான் வந்து அவர் சமாளிக்க முடியும். வேறு வழி ரசிகர்களை எப்படி சமாளிக்க முடியும்? இப்படி தான் சொல்லணும். என்னை சதி பண்ணிட்டாங்க, என்னை நடக்க விடலை, என்னை வீட்டை விட்டு வெளியே வர விடலை, என்னை தடுக்க பார்க்குறாங்க, இப்படி தான் ஏதாவது சொல்லி ஆகணும். ஆனால் கண்டிப்பாக வந்து கோட்டை வந்து முறியடிக்கிற இடத்துல தான் இந்த படம் நிச்சயமாக இருக்கும். GoodBadUgly
sir, நீங்கள் கோட்டை முறியடிக்குன்றீங்க. சில தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து லியோவை விட அதிகமாக வசூலாகும் அப்படின்ற மாதிரி சில தரப்பு சொல்லிட்டு இருக்காங்களே சார்.
சார், நான் தான் சொல்லலை சார், ரெண்டு படமையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும் சார். லியோவாக இருக்கட்டும், கோட்டாக இருக்கட்டும், ரெண்டு தரப்பு ரெண்டுமே சொல்கிறேன் நான். லேட்டஸ்ட்டாக வந்ததுனால கோட்டை நான் சொன்னேன். கண்டிப்பாக சொல்கிறேன் வந்து இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட முந்தைய படங்களை வந்து பார்த்தீங்கன்னா முறியடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா மேக்கிங்கை வச்சு சொல்கிறேன் நான். இப்போது நீங்கள் சொல்லலாம், இப்போது விடாமுயற்சியிலும் வந்து அஜித் தான் நடித்தாருன்னு சொல்லிட்டு, அஜித் நடிச்சிருந்தாலும் மேக்கிங் தான் நான் சொல்கிறேன். ப்ரொடக்ஷன் அண்ட் டைரக்ஷனை வச்சு நான் சொல்கிறேன். ப்ரொடக்ஷன் டைரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து இது அஜித்தை வேறு லெவலில் காட்டியிருக்குன்னு சொல்கிறேன். GoodBadUgly
sir, அப்போது உச்சத்தில் இருக்கும் அப்படின்ற மாதிரி விஜய் தரப்புல வந்து நிறைய பேர் அவங்களே சொல்லியிருக்காங்களே, அப்போ வந்து இப்போ இந்த வசூலை பீட் பண்ணிட்டா அப்போ உச்சத்தில் இருக்கிற நடிகர் அஜித் தான் நம்ம எடுத்துக்க முடியுமா?
இல்லை, அவர் மிச்சத்துக்கு வந்துடுவாருன்ற நான், உச்சத்துலேருந்து மிச்சத்துக்கு வந்துடுவாருன்னு சொல்கிறேன் நான். அப்படி தான் கரெக்டான வார்த்தை சொல்ல முடியும். உச்சத்தில் இருக்கிறாரு, உச்சத்தில் இருக்கிறாரு, இவங்கள தான் சார் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? அது இந்த படம் வந்துச்சுன்னா அவர் மிச்சத்தில் வந்துடுவாருன்ற நான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து படத்தோட கலெக்ஷனும் அந்த மாதிரி இருக்கும் சார். இங்கே மட்டும் நான் சொல்ல, உலகம் முழுவதும் சொல்கிறேன்
சார், ஏற்கனவே துணிவு வாரிசு போட்டியிடும் போது அஜித் அவர்கள் தான் வென்றெடுத்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த பொங்கல் பார்த்தீங்கன்னா Sivakarthikeyan அவர்களோட படமும் விஜய் அவர்கள் படமும் ஒன்றா ஒரே நாள் வெளியாகுது அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருக்கு.
எப்படி வந்து இவர் உச்சத்தில் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும்? நம்ம போட்டி போட்டு வெற்றி பெற்றால் தானே சார் உச்சம்னு சொல்ல முடியும்.
சார் உச்சத்தில் வந்து கொண்டு போய் வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது சார். ஒன்று தானாக போய் சேர்றதுன்னு ஒன்று இருக்குது, உச்சத்தில் கொண்டு போய் வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. நான் தான் சொல்கிறேன்ல, விஜய் பொறுத்த வரைக்கும் ஃபேப்ரிகேட் பண்ண ஒரு ஸ்டார் அவ்வளோதான், தயாரிக்கப்பட்டவர் அவ்வளோதான். ஆனால் உருவானவரான்னு கிடையாது. நீங்கள் ரஜினியை சொல்லுங்கள், அவர் உருவானவர், தயாரிக்கப்பட்டவர். அவங்க அப்பாவோ அவங்க சித்தப்பா பெரியப்பாலாம் வந்து ரஜினியை உருவாக்கலை. அதே மாதிரி விஜயகாந்த் வந்து உருவாக்கலை. அவங்கெல்லாம் தானாக வந்து வாய்ப்பு தேடி அலைஞ்சு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள தங்களை தாங்களே நிர்மாணிச்சுக்கிட்டாங்க. ரெண்டு அந்த வகையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா Ajith யாராவது அவங்க அப்பா அவங்க சித்தப்பா பெரியப்பா யாராவது வந்து வாய்ப்பு கொடுத்தாங்களா? அவங்கள அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டாங்க, நிர்மாணிச்சுக்கிட்டாங்க, ஃபோன் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்தது நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா Sivakarthikeyan அந்த லிஸ்ட்டில் கொண்டு வாங்க. நீங்கள் டிவியில் ஒரு ஆங்கர் அவ்வளோதான், அது இது எது ஒரு ஒல்லிக்குச்சியாக ஒரு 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 சின்ன பையன் இன்றைக்கி வந்து எங்கே வந்து நிற்கிறார் பார்த்தீங்களா? நான் தான் சொல்லலை, இப்போ அடுத்த கட்டம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, இன்றைக்கி நாலாவது இடத்துல வந்து நிற்கிறார்ல. நீங்கள் வரிசையாக வரிசைப்படுத்தினாலும் கூட நீங்கள் ரஜினி வந்து விஜய் Ajithனா கூட அடுத்த இடத்துல வந்து நிற்கிறார்ல Sivakarthikeyan, அடுத்தடுத்து முன்னேறுவார். ஸோ அதனால் கேட்டால் இங்கே உச்சம்ன்றது வந்து கேட்டிங்கன்னா எப்படின்றது ஒன்று முக்கியமாக இருக்குது. உச்சம்ன்றது வந்து கேட்டிங்கன்னா கொண்டு போய் உச்சத்தில் வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது, தானாக போய் சேர்றதுன்னு ஒன்று இருக்குது. இவங்க மூணு பேரையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியாக இருக்கட்டும் வந்து இப்போ மூணு பேர் எடுத்துங்க, ரஜினியாக இருக்கட்டும், Ajithஆ இருக்கட்டும், Sivakarthikeyan, இவங்கெல்லாம் வந்து தானாக போய் உச்சத்தை அடையிறாங்க. ஆனால் விஜய் அப்படி இல்லை, எஸ்ஏசி என்பவரால் கொண்டு போய் வைக்கப்பட்டார். அப்படி தான் நம்ம எடுத்துக்க முடியும். இதை நான் சொல்கிறது ரொம்ப ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், இதுதான் உண்மை.
சார், அந்த கிங் ஆஃப் ஓப்பனிங் அப்படின்னா Ajith தான் சொல்லுவாங்க யாரை கேட்டாலும். அதே மாதிரி வந்து புக்கிங்லேயும் வந்து இது கிங் ஆஃப் புக்கிங் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா இந்த படத்தோட புக்கிங்கை?
கண்டிப்பாக சார். இதுக்கு முன்னாடி எல்லாரும் இதுதான் நான் ஏற்கனவே நான் சொன்னேன் அன்றைக்கி, நான் கேட்டேன்னா எல்லாருமே சொல்லுவாங்க கிங் ஆஃப் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே புக்கிங்கே கிங்கு அந்த அளவுக்கு கேட்டால் வந்து எகிருது. நீங்கள் பாருங்கள், என்ன தட்டி பாருங்கள், செகண்டு செகண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகிறத பார்க்கலாம். நீங்கள் வேணா எடுத்து பாருங்கள், இப்போ கூட எடுத்து பாருங்கள். இதெல்லாம் இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது சார். அதனால தான் சொல்கிறேன், இது வந்து நான் தான் சொன்னேன் என்னென்னு கேட்டால் இது வந்து கிங் ஆஃப் ஓப்பனிங் கிடையாது Ajith, கிங் ஆஃப் புக்கிங். புக்கிங்கே எகிருது.
சார், அதே மாதிரி எந்த திரையரங்கிலும் பிளாக் பண்ணலை, எந்த ப்ரொடியூசரும் வந்து டிக்கெட்டை பிளாக் பண்ணி விற்கலை. யூஎஸ்ஏ யூகேலலாம் வந்து டிக்கெட் சேல் ஆகிருக்கு. யாருமே வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் பிளாக் பண்ணி படம் வித்துச்சுன்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல.
அந்த மாதிரி போலியான பொய்யான இதெல்லாம் கிடையாது சார். அதுதான் இயல்பு. ஒரு நடிகனுடைய நேர்மை அதுதான், ஒரு கலைஞனுடைய நேர்மை அதுதான். அவர் நேர்மையாக இருந்தார்னா அடுத்து இருக்கக்கூடிய வந்து எல்லாருமே நேர்மையாக இருப்பாங்க. தியேட்டர்கள் வரைக்கும் சொல்கிறேன் நான். நீங்கள் அங்கே தொடங்கி அஜித்துக்கிட்ட தொடங்கி தயாரிப்பாளர்கிட்ட தொடங்கி இயக்குநர்கிட்ட தொடங்கி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக தியேட்டர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்லேருந்து தியேட்டர் உரிமையாளர் வரைக்கும் நேர்மையாக இருக்கிறாங்கல்ல. இதுதான் எங்கேயும் பிளாக் பண்ணுறதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் பிளாக் பண்ணி அப்படி ஒரு சீன் கிரியேட் பண்ண காலகட்டம்லாம் அப்படிலாம் அதுதான் நான் சொல்கிறேன். ஃபேப்ரிகேட்ன்றது இப்படியெல்லாம் ஃபேப்ரிகேட் பண்ணி தான் தன்னை பெரிய ஸ்டாராக காட்டிக்கிட்டவங்கலாம் இருக்கிறாங்க. நான் நேரடியாக சொல்கிறேன், விஜய் கூட சொல்கிறேன் நான். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அஜித்கிட்ட இந்த வந்து அந்த தொழில் நேர்மை வந்து இருக்குது. அதனால் கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்க முடியும். இதே விடாமுயற்சி வந்தபோது கூட அவர் ஏதாவது பில்டப் பண்ணினாரா? ஒன்றுமே கிடையாது. இப்போ கூட சொல்கிறேன், இது பாருங்க, படம் வரத்துக்கு இன்னும் 4 நாள் இருக்குது. ஏதாவது அவர் தன்னை வந்து வெளியில் வந்து காட்டிக்கிட்டாரா சொல்லுங்கள், ஏதாவது சொல்லுங்கள். இல்லை ஏதாவது வந்து ப்ரொமோஷனுக்காக ஏதாவது ஸ்டெப் எடுத்திருக்காரா? நீங்கள் பாருங்கள் வேணா. இயல்பாக வெற்றின்றது இயல்பாக வரணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு தான் அந்த பாடல் வரிகள்லாம் நான் சொன்னேன். அந்த நேர்மைன்ற அந்த வரியாக இருக்கட்டும், முயற்சின்ற வரியாக இருக்கட்டும், தன்னம்பிக்கை வரிகளை தான் நான் பாடினேன். அது பாடலை சொல்லி காட்டினேன். இன்னும் நிறைய இருக்குது சார் பாடல் வரிகளில். பாடல் வரிகள் மட்டும் இல்லை, அந்த வரிகளுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துருக்கிறாருன்னு தான் முக்கியம். இதுதான் அங்கே பாயிண்ட்டு. பாடல் மட்டும் பாடிட்டு போயிடல, அந்த பாடல் வரிகளுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துருக்கிறாருன்றது தான் நம்ம முக்கியமாக பார்க்குறோம்.
Thank you very much sir. Thank you.
நன்றி sir.
Capstone Holidays Singapore, Malaysia, Andaman, Delhi மற்றும் பல வெளிநாடுகளுக்கு இவங்க டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. Airport pickup and drop, stay, sightseeing இப்படி ஸ்டார்ட் டு எண்ட் வரைக்கும் எல்லாமே பக்காவா பண்ணி தராங்க. இந்த கோடை விடுமுறையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணணுமா? அப்ப எதுக்கு வெயிட்டிங்? சூஸ் பண்ணுங்க நம்ம Capstone Holidays. இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.